இங்க வந்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி பை நிறைய நீங்க வந்து அள்ளிட்டு போலாங்க. ஆமாங்க, இந்த மாதிரி 3 பீஸ் செட்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வித் லைனிங்கோடவே, அது ஷாலு, பேண்ட்டு, டாப் எல்லாம் செட்டாகவே பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 390 ருபீஸ் மட்டும்தான். இதே நீங்கள் வெளியே எடுக்கிறீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு விலை ஜாஸ்தியாக இருக்கும். இதை பார்த்துக்கோங்க, உங்களுக்கு வித் லைனிங் நல்ல லென்த்தி லைனிங்கோட கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் சைஸஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா எல், எக்ஸ்எல், டபுள் எக்ஸ்எல் இந்த மூணு சைஸ் இருக்குங்க. பியூர் காட்டனில் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் அதுவும் பியூர் காட்டனில் இந்த ரேட்டுக்கு லைனிங்கோட கிடைக்கவே கிடைக்காது. நம்ம 115 ரத்தூர் என்டர்பிரைசஸில் மட்டும்தான் கிடைக்கும். ஸோ சீக்கிரமாக வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஆன்லைன் இருக்குது, ஆஃப்லைன் இருக்குது. ஸோ நீங்கள் பல்காக எடுக்கணும் அப்படின்னா கூட நீங்கள் தாராளமாக பல்காக எடுத்துக்கலாம். இதெல்லாம் பாருங்கள், நல்ல ஒரு கான்ட்ராஸ்டில் ஷாலு, பேண்ட் எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மாதிரி செல்ஃபாக வேணும் அப்படின்னா கூட நீங்கள் செல்ஃபாக எடுத்துக்கலாம். சிங்கிள் பீஸ் வேணும் அப்படின்னா கூட நீங்கள் டேரெக்டாக ஷாப் விசிட் பண்ணுங்கள். ஆன்லைன் கிடையாது, ஆஃப்லைன் மட்டும்தான். அதனால சீக்கிரமாக வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ எங்கே லொக்கேட்டாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம கோயம்புத்தூரில் உங்களுக்கு ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்டில் பிரகாசம் பஸ் ஸ்டாப் இருக்குங்க. அதுக்கு ஆப்போசிட்ல பார்த்தீங்கன்னா பேட்டா ஷோரூமுக்கு மேலே தான் லொக்கேட் ஆயிருக்கு. நியர்பை போத்தீஸுங்க. ஸ்க்ரீனில் நம்பர் இருக்குது. ஏதாவது டவுட்ஸ்னா நீங்கள் காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி புது புது ஆஃபர்ஸ் பார்க்கணும் அப்படின்னா நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது இங்கே இது மட்டும் கிடையாது, இன்னும் nighty collection, 2 piece set, 3 piece set, grand umbrella collections எல்லாமே வச்சிருக்காங்க. ஸோ டக்குன்னு வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க.